He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சித்தன் டைரி, நான் எஸ்கே. இன்னைக்கு ராஜஸ்தானுக்கும் மும்பைக்கும் இடையே நடந்த போட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை மட்டும் பேசிடுவோம். இப்போ என்னென்னா, அந்த ராஜஸ்தானோட கோச்சர் சங்கக்கரா வந்து இந்த ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாப்புல. என்ன அப்படின்னா, இந்திய அணிக்கு இதுவரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து 2 பிளேயரை அனுப்பியிருக்கிறோம். இப்போ மூணாவது ஒரு பிளேயரை நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம். நிச்சயம் அவர் இந்திய அணியில் இடம் பிடிப்பார், அதற்கான வேகமும் அதற்கான திறமையும் அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சாப்புல. அந்த சங்கக்கரா சொன்னது யாரை அப்படிங்கிறது இந்த வீடியோவில் முடியும் போது உங்களுக்கு தெரியும். இப்போ ராஜஸ்தானுக்கும் மும்பைக்கும் இடையே நடந்த போட்டி வான்கடே ஸ்டேடியத்தில் நடந்தது. மும்பை முதல் 2 தோல்விக்கு பிறகு சொந்த மைதானத்தில் முதல் முறையாக ஆடினாங்க. இதில் டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் ஃபஸ்ட்டு ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. பேட்டிங் இறங்கின மும்பைக்கு ஆரம்பம் எதுவுமே சரியில்லை. வரிசையாக 3 பேர் கோல்டன் டக், ரோஹித் சர்மா, நமன், பிரவீஸ் இவங்க 3 பேரும் கோல்டன் டக் ஆனாங்க. அதிகபட்சமாக கேப்டன் ஹர்திக் பாண்டியா ஒரு 34, திலக் வர்மா ஒரு 32 ரன்கள் எடுக்க, அடுத்தடுத்த அந்த பிளேயர்கள் வந்து சரியாக ஆடாதனால 125 ரன்களில் மும்பை ஆல் அவுட் ஆயிட்டாங்க. 126 எடுத்தால் வின் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஈஸியான இலக்கோட ராஜஸ்தான் இறங்கினாங்க. ராஜஸ்தானுக்கும் ஆரம்பத்திலேயே ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஆரம்பத்திலேயே ஜெய்ஸ்வால், பட்லர், சஞ்சு சாம்சன் 3 பேரும் சொற்ப ரன்கள் அவுட் ஆக 48 ரன்களுக்கே 3 விக்கெட் போயிடுச்சு ராஜஸ்தானுக்கு. சரி, கேம் சூடு பிடிக்குது, அப்போ மும்பை ரசிகர்லாம் கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து உட்கார்ந்தாங்க. சரி, அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணால் ஈஸியாக ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அடுத்து இறங்கின இளம் பிளேயர் ரியான் பராக் கேமை ஃபுல்லாக தன் கையில் எடுத்துட்டாப்புல. 39 பாலுக்கு 53 ரன்கள் அடித்து not out ஆகி ரொம்ப ஈஸியாக ராஜஸ்தானை ஜெயிக்க வச்சிட்டாப்புல. அப்படிக்கும் 15 ஓவர் முடியும் போது இன்னும் வெற்றிக்கு 16 ரன்கள் தேவை இருந்துச்சு. அந்த 16வது ஓவரில் 2 சிக்ஸ் 1 4 தொடர்ச்சியாக அடித்து ரொம்ப சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டாப்புல ரியான் பராக். இப்போ இதில் வந்து மேன் ஆஃப் the match யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அட்டகாசமாக பந்து வீசின ராஜஸ்தானை சேர்ந்த போல்ட்டு தான் ஆரம்பத்தில் 3 கோல்டன் டக் எடுப்பாப்புல. அதனால் போல்ட்டுக்கு வந்து மேன் ஆஃப் the match கொடுக்கப்பட்டது. சரி, இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த ரியான் பராக் 3 இன்னிங்ஸில், அதாவது 3 போட்டியில் 181 ரன்களை அடித்து ஆரஞ்சு கேப்பை விராட் கோலிகிட்டேருந்து தட்டி பறிச்சுக்கிறாப்புல. ஏற்கனவே விராட் கோலி 181 ரன்கள் 3 போட்டியில் எடுத்து ஃபஸ்ட்டு பிளேஸில் இருந்தாப்புல. அதை வந்து 181 ஈக்குவல் பண்ணி ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக இருக்கிறதுனால, 160 ஸ்ட்ரைக் ரேட் இருக்கிறதுனால ரியான் பராக் ஆரஞ்சு கேப்பை கைப்பற்றியிருக்கிறாப்புல. விராட் கோலிகிட்ட 140 சில்லறை தான் ஸ்ட்ரைக் ரேட் இருக்குது. இப்போ அந்த அடுத்த விஷயத்துக்கு வரேன். இந்த சங்கக்கரா சொன்னது என்ன அப்படிங்கிறத இப்போ சொல்ல வரேன். ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல, அந்த விஷயத்தை பற்றி இப்போ நான் சொல்ல வரேன். இந்த சங்கக்கரா ஐபிஎல் போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்திய அணிக்கு 2 பிளேயரை வந்து கொடுத்துருக்குறோம். ஒன்று ஜெய்ஸ்வால், இன்னொன்று துருவ் ஜுரல். 2 பேரை இந்திய அணிக்காக ஆடுறதுக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். இன்னொரு பிளேயரை இந்திய அணிக்கு ஆடுறதுக்காக நாங்கள் தயார்படுத்திக்கிட்டு இருக்கோம், டியூன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவர் யாருன்னா ரியான் பராக். அவரை வந்து இந்த போட்டியில், இந்த ஐபிஎல்ல ஆர்டர் மாற்றி நாங்கள் 4வது இறக்க போகிறோம். ஏன்னா போன ஐபிஎல்லாம் 6வது 7வது தான் இறக்கி விட்டாங்க. இந்த போட்டியில் அவருடைய ஆர்டரை மாற்றி 4வது இறக்க போகிறோம். நிச்சயமாக அவர் ரன் குவிப்பாப்பில், அவருக்கு திறமையும் அந்த வேகமும் அவர்கிட்ட இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்திய அணியில் ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து 3வது பிளேயராக இடம் பிடிப்பாப்புல அப்படின்னு மனுஷன் சொன்னாங்க. அவன் சொன்னது தான் வாக்கு, வேத வாக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம். 3 போட்டியில் 181 ரன், 2 50 அடித்து மனுஷன் அதகலம் பண்ணுறாங்க ரியான் பராக். எல்லாருடைய பார்வையுமே இந்த ராஜஸ்தான் ராயல்ஸை சேர்ந்த ரியான் பராக் மேலே தான் இப்போ குவிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிச்சயமாக அவர் இந்திய அணியில் இடம் பிடிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அவருக்கும் நம்ம ஒரு வாழ்த்தை சொல்லிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.